பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றுகள். பெரும் கவலை போக்கும் அருமருந்து. உஹது போரில் வெற்றி நழுவி போனதுடன் உயிரிழப்புகளும் காயங்களும் முஸ்லிம்களுக்கு அதிக அளவில் ஏற்பட்டன. இதனால் முஸ்லிம்கள் மனச்சோர்வு அடைந்து தளர்ந்து போயிருந்த நேரத்தில் அதைவிட பெரும் கவலையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற வதந்தி அமைந்தது. முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அந்த கவலைகள் இதனால் மறைந்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்களே என்ற ஒரே கவலைதான் அப்போது இருந்தது. அந்த கவலையை போக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிருடன் உள்ள செய்தி கிடைத்தவுடன் நபித்தோழர்கள் பெரும் உத்வேகம் பெற்றனர். மீண்டும் வெற்றி வாகை சூடினார்கள். மனோதத்துவ ரீதியாக இது போன்ற நடவடிக்கைகளால் தான் கவலையை மறக்கடிக்கச் செய்ய இயலும் என்று இன்று கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இதை கண்டுபிடிப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்பே திருக்குர்ஆன் இந்த வழிமுறையை கற்றுத்தருகின்றது. உங்களுக்கு பின்னால் இத்தூதர் முஹம்மத் உங்களை அழைத்து கொண்டிருக்கும் போது எவரையும் திரும்பி பார்க்காமல் நீங்கள் மலை மேல் ஏறிச் சென்றதை எண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெற்றி தவறியதற்காகவும் துன்பம் ஏற்பட்டதற்காகவும் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக அதைவிட பெரும் கவலையை அவன் உங்களுக்கு பரிசளித்தான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். பின்னர் கவலைக்கு பிறகு உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்த சிறு தூக்கத்தை தந்தான். அல் குர்ஆன் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூன்று நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனங்கள். உங்களுக்கு வெற்றி தவறியதற்காகவும் துன்பம் ஏற்பட்டதற்காகவும் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக அதைவிட பெரும் கவலையை அவன் உங்களுக்கு பரிசளித்தான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். பின்னர் கவலைக்கு பிறகு உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்த சிறு தூக்கத்தை தந்தான் என்ற வாசகம் சிந்திக்கத்தக்கது. மனக்கவலையில் ஆழ்ந்திருப்பவர்களையும் மனநோய்க்கு ஆளானவர்களையும் குணப்படுத்த அதைவிட பெரும் கவலையை அவர்களுக்கு கற்பனையாக ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு பெரும் கவலையை ஏற்படுத்தியவுடன் ஏற்கனவே இருந்த சிறிய கவலைகள் மறைந்துவிடும். பெரும் கவலை மட்டுமே முழு உள்ளத்தையும் ஆக்கிரமித்துக் கொள்ளும். கற்பனையாக ஏற்படுத்திய கவலையை கற்பனை என புரிய வைத்தால் அனைத்து கவலைகளிலிருந்தும் அவர் விடுபட்டு விடுவார். மனோதத்துவ நிபுணர்கள் கையாளும் இந்த வழிமுறையை காரண காரியத்துடன் குர்ஆன் விளக்குகின்றது.
தூக்கத்தை கொடுத்தது, மேலும் பயன் தந்ததாக இதை தொடர்ந்து திருக்குர்ஆன் கூறுகின்றது. பெரும் கவலையை ஏற்படுத்தி தூக்கத்தையும் ஏற்படுத்தி பெரும் கவலையை நீக்கினால் எல்லா விதமான கவலைகளும் பறந்து போய்விடும். இருபதாம் நூற்றாண்டில் மிக பெரிய ஆய்வுகளுக்கு பின் கண்டறியப்பட்ட இந்த வழிமுறையை பதினான்காம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள் என்றால் நிச்சயம் இது இறைவன் புறத்திலிருந்து கிடைத்த செய்தியாகத்தான் இருக்க வேண்டும். வஸ்ஸலாம்.